ஸ்ரீ குருபியோ நமஹ. அன்பர்கள் எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள். Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகனை வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ கார்த்திகை தீப சீரிஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன விளக்குகள் பார்க்கலான்னு இப்போ நீங்கள் பாருங்கள்.
அன்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம கார்த்திகை தீப சீரீஸில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, வாஸ்து விளக்கு, அதுக்கப்புறம் ஏழு முக விளக்கு, இந்த ரெண்டு விளக்குகளை பற்றி இதனோட முக்கியத்துவத்தை பற்றியும் தான் நம்ம இப்போ இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வாஸ்து விளக்கை பற்றி பார்க்கலாம். இதுதான் வாஸ்து விளக்கு. அதாவது கீழே ஆமை இருக்கும், அந்த ஆமைக்கு மேலே இருக்கிற இந்த விளக்கு தான் வாஸ்து விளக்கு. இதனுடைய அமைப்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஆற்றல் வாய்ந்த விளக்கு. இது ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து அப்படிங்கிற திருக்குறள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஆமை மாதிரி ஐம்புலன்களையும் நமக்குள்ள அடக்கிக்கிட்டோம்னா அது நமக்கு ஏழேழு பிறவிகளுக்குமே வந்து நமக்கு மிகப்பெரிய நலன்களை பெற்றுத்தரும் இல்லையா? அதுவும் இல்லாமல் நமக்கு பிறவா பயனையும் கூட பெற்றுத்தரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து நமக்கு தரக்கூடிய விளக்கு வந்து இந்த வாஸ்து விளக்கு. பொதுவாக பார்த்தோம்னா இந்த வாஸ்து விளக்கு எதுக்கு ஏற்றுறாங்க அப்படின்னா, வாஸ்து தோஷங்கள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அதை நீக்கிறதுக்காக ஏற்றப்படுது. ஆனால் இது வாஸ்து தோஷத்தை மட்டுமே நீக்கிறது இல்லை. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த விளக்கை வந்து ஒரு வீட்டில் வந்து நீங்கள் ஏற்றும் பொழுது, இப்போ அந்த வீட்டில் வந்து நிறைய எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது அப்படின்னாக்கா, அதாவது நமக்குள்ளே சுற்றி வரையும் எனர்ஜிஸ் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த வீட்டில் வந்து இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் இருந்ததுன்னா அது நம்ம அந்த வீட்டில் நம்மளை நிம்மதியாக இருக்க விடாது. நம்ம செய்கிற எல்லா செயல்களையும் தடங்கல்களை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது இந்த வாஸ்து விளக்கை அந்த வீட்டில் வந்து முறையாக நம்ம ஏற்றி வைக்கும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த விதமான வாஸ்து தோஷத்தையும் இந்த விளக்கு வந்து சரி செய்யுது. என்ன விதமான தோஷம், வாஸ்து தோஷத்திலே சில வகைகள் இருக்கு. எல்லாத்தையுமே அந்தந்த தோஷங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த விளக்கில் எரியக்கூடிய சுடர்கள் வந்து சரி செஞ்சு இதை யார் ஏத்துறாங்களோ அவங்கள வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியினுடைய ஒருங்கிணைக்குது. ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் இந்த பிரபஞ்சத்திலேருந்து ஈர்த்து அவங்களுக்குள்ளேயும் அவங்க இருக்கிற வீட்டுக்குள்ளேயும் இது கொண்டு வந்து தருது. அதனால இதை ஏற்றுகிறவர் வந்து அவங்க வாழ்க்கையில அதாவது என்னென்ன விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களோ அதுலேருந்துலாம் விடுபட்டு நல்ல முன்னேற்றத்தை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் குரோத் அதுவும் வந்து ரொம்ப சிறப்பாக அமையுது. அவங்க உள்ளார்ந்த அமைதியையும் வந்து இந்த வாஸ்து விளக்கை தொடர்ந்து ஏற்றும் போது உணர்வாங்க.
இந்த வாஸ்து விளக்கை வந்து நம்ம எங்கே ஏற்றணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு, அதாவது நார்த் ஈஸ்ட் சைடில் தான் இந்த வாஸ்து விளக்கை ஏற்றணும். இந்த வாஸ்து விளக்குக்கு வந்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி தான் நம்ம ஏற்றணும். அந்த நார்த் ஈஸ்ட் சைடில் நம்ம ஏற்றும் பொழுது என்ன பார்க்கணும்னா, அந்த இடம் வந்து கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமாக இருக்கும்போது தான் இந்த வாஸ்து விளக்கு நமக்கு வந்து மிகப்பெரிய பேராற்றலை ஈர்த்து தரும். அதனால அந்த நார்த் ஈஸ்ட் சைடை வந்து சுத்தம் பண்ணிட்டு உயரமான மேடை அல்லது ஏதாவது படி மாதிரியான ஒரு உயர்ந்த இடத்துல தான் இந்த விளக்கை வச்சு நம்ம ஏற்றணும். இந்த விளக்கை சுத்தமாகத்தான் மெயின்டைன் பண்ணணும். எந்த நேரத்துலையுமே அழுக்கு பிழிஞ்சோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இருந்தால் அது வேறு விதமான பலன்களை தான் தரும். இந்த விளக்கை வந்து நம்ம கரெக்டான டயத்தில் காலையில் சாயந்தரம் எல்லாமே மிக சரியான டைமில் நம்ம ஏற்றணும். இப்போ யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க வந்து தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு வரும்போது அவங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டாகும். இதனுடைய அமைப்பு வந்து சாதாரணமாகவே விளக்குகள் வந்து இறையாற்றலை ஈர்த்து தரும் நமக்கு தெரியும். இதனுடைய அமைப்பு வந்து இப்போ விமானத்துக்கு அடுத்தாப்புல ஜெட் விமானம் இன்னும் கொஞ்சம் வேகமானு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சு யார் ஏற்றுறாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இது வந்து பெற்றுத்தரும். இப்போ நார்த் ஈஸ்ட் சைடில் வந்து உங்களுக்கு ஒரு ரூம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இதை அந்த ரூமுக்கு நடுவில் வச்சு கொஞ்சம் உயரமான ஒரு மேடை மாதிரியோ இல்லை ஒரு ஸ்டூல் மாதிரியோ உயரமாக போட்டு அதுக்கு மேலே வச்சு இந்த வாஸ்து விளக்கை நீங்கள் ஏற்றணும். அப்படி ஏற்றுறதன் மூலமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கும் இந்த விளக்கு பெருமளவில் உதவி செய்யும்.
இந்த விளக்கோட சுடர் எப்போவுமே கிழக்கு பார்த்து தான் இருக்கணும். இந்த விளக்கை பூஜை அறையிலையும் நம்ம ஏற்றலாம்.
அடுத்தாப்புல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7 முக குத்து விளக்கு அதுதான் பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லான விளக்குகளில் ஒன்று. இதை பார்த்தீங்கனாலே தெரியும், நார்மலாகவே நம்ம வீட்டில் 5 முக குத்து விளக்கு தான் இருக்கும். இப்போ இந்த விளக்கில் 7 முகங்கள் இருக்குது. இந்த 7 முக குத்து விளக்கு வந்து பலவிதமான சைஸில் கிடைக்கிது, வெளியில் கூட கிடைக்கிது. நான் இதை பிராஸில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஓல்டு மெட்டீரியல். இந்த பிராஸில் தான் அந்த விளக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எவர்சில்வர் தவிர்த்து மற்ற எல்லா மெட்டீரியலையும் இந்த மாதிரி விளக்கை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இந்த விளக்கோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த விளக்கை நம்ம எதுக்கு ஏற்றுறோம் வீட்டில் அப்படின்னாக்கா, இப்போ நிறைய பேருக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற கனவு இருக்கும். அந்த சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான வசதிகள் இருந்தும் கூட சில பல காரணங்களால அவங்களுக்கு சொந்த வீடு அமையிறது கஷ்டமாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த 7 முக விளக்கை வாங்கி வந்து தொடர்ந்து அவங்க வீட்டில் ஏற்றி வழிபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சொந்த வீடு அவங்க நினைச்ச மாதிரியே அமையும். சில பேருக்கு வந்து சொந்த வீடு வாங்கினா கூட அது சம்பந்தமான கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்படி கடன் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி 7 முக விளக்கு வாங்கி வச்சு ஏற்றிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய கடன் பிரச்சனைகளும் தீரும். சில பேருக்கு வந்து அவங்க இருக்கிற வீட்டில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த 7 முக விளக்கை தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கி அவங்களுக்கு எல்லாமே சௌக்கியமாகவும் சுபிட்சமாகவும் ஆகும்.
இந்த ஏழு முக குத்து விளக்கு வந்து கண்டிப்பாக இது எப்படி ஏற்றணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் ஏற்றலாம், இல்லைன்னா தினமுமே ஏற்றலாம். இதுலேயும் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் மட்டும்தான் ஊற்றி ஏற்றணும். எல்லா டைமுமே இதை ஏழு முகமுமே சேர்ந்தே இருக்கிற மாதிரி தான் ஏற்றணும். இப்போ சில சமயம் நம்ம 5 முக குத்து விளக்குல ஒரு முகம் மட்டும் ஏற்றுறோம், அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. 7 முகங்களும் வச்சு தான் ஏற்றணும். கரெக்டாக இப்போ பாதத்தில் பூ வச்சு இந்த மாதிரி பொட்டெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சு தான் நம்ம 7 முக குத்து விளக்கை ஏற்றணும். இதை ஏற்றுறதுக்கு வந்து நேரம் அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. எப்போவுமே விளக்கு ஏற்றுற மாதிரியான டைம்களில் கண்டிப்பாக இந்த 7 முக குத்து விளக்கை ஏற்றலாம். இந்த 7 முக குத்து விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இப்போ விளக்கு பூஜை செய்யறதுக்கு கூட இந்த விளக்கை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்படி விளக்கு பூஜையை செய்யாமல் வெறும் இதை பூ வச்சு விளக்கு ஏற்றினா கூட இந்த விளக்குக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக ஒரு நிவேதனம் வைக்கணும். உலர்பழங்கள் இல்லைனாக்கா வாழைப்பழம், உங்களுக்கு முடிஞ்சதுன்னா வேற என்ன உங்களால் முடிஞ்ச நிவேதனங்களை இந்த விளக்குக்கு முன்னாடி இந்த விளக்கை ஏற்றினோடனே கண்டிப்பாக நீங்கள் நிவேதனம் செய்யணும். இதுக்கு பூஜை பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணலாம், அதுவுமே ரொம்ப நல்லது. இந்த விளக்கை ஏற்றிட்டு வந்து எங்களுக்கு பூஜை செய்கிற அளவுக்கு நேரம் இல்லை, ஆனால் நாங்கள் விளக்கு ஏற்றி நிவேதனம் மட்டுமே செய்ய முடியும் அப்படின்னு செய்கிறவங்க சௌந்தரிய லகரியில் வர்ற துவயாகிருத்வா வாமம் அபுரபரி திருப்தேன மனசா சரீராத்தம் சம்போ ரபரமபி சங்கே கிருதமபூது ஏதேத தத்ரூபம் சகல மருணாபம் திண்ணயனம் குஷாபியா மானம்ரம் குடில சசி சூடால மகுடம் அப்படிங்கிற 23வது ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு செஞ்சு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நினைச்ச மாதிரியே அவங்களுக்கு ஒரு அழகான சொந்த வீடு அமையும்.
மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். திரும்பவும் விரைவிலேயே உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.